ஆதி என்றும் எல்லாம் அருள் தரும் ஜோதி ஆண்டவனே அருள்வார். வேத விழி பொருளே வினையகற்றும் அருளே.
வேத விதி பொருளே வினையகற்றும் அருளே.
கொண்டு வருவாளா?
அப்படியே செய்வாள் என் மகள்.
அழைத்து வாருங்கள்.
மகளே குந்தி.
அப்பா அப்பா, என் அழைத்த காரணம் என்னப்பா?
சுவாமி யார் தெரிகிறதா?
யாருப்பா?
கோபத்தில் சிறந்தவர் தூர்வாச முனிவர்.
அப்படிங்களா?
என் நெருங்கிய சிநேகிதர்கள்.
சரிப்பா.
உமா மகேஸ்வரர் கோயிலில் தவம் செய்ய ஒரு ஆண்டு காலம் இங்கு இருந்து, ஆகையினால் அவருக்கு தேவையான பூ பழம் ஜலம் எல்லாம் கொண்டு வந்து அவருக்கு பணிவிடை செய்ய வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் அப்பா.
குந்தி, இப்போது நாம் எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா? கானகம் செல்ல வேண்டும்.
எங்க சாமி?
கானகம் சென்று அந்த உமா மகேஸ்வரனை துதித்து வணங்க வேண்டும். புறப்படு போகலாம்.
சுவாமி நான் வரட்டுமா?
அப்படியே ஆகட்டும்
ஆண்டவனை வணங்க வேண்டும் என்றால் நானோ நீராடைக்கு சென்று நீராடி விட்டு வரும் வரை மலரும் ஜலமும் கொண்டு வர வேண்டியது உன் கடமை.
அப்படியே ஆகட்டும் சாமி.
புரிகிறதா? புறப்படு.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குரு குருத்து பண்டு ரெண்டு பறக்குதடி முன்னாலே தன்னால தானா. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குரு குருத்து பண்டு ரெண்டு பறக்குதடி முன்னாலே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
விலகி வந்த தங்கநாத முழுகுதடி நிலத்திலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூட வனத்திலே. தேன் இருக்குது தினை இருக்குது தேடுவ துணை குணத்திலே. மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே. மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே. வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியரின் முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கைத்திலே. மூன்று காலம் புடத்துக் கொள்ளும் திறமிருக்கு மனதிலே. சாமி, சாமி,
குந்தி, ஜலமும் மலரும் கொண்டு வர சொன்னேன், எங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள்?
இதோ கொண்டு வந்து
சந்தோஷம் அடைந்தேன். சிறிய பெண்ணாக இருந்தாலும் பூஜைக்கேற்ற பொருள் எல்லாம் அத்தனையும் கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவனை வணங்குவோமா?
வணங்கும் சாமி.
மன பக்தியோடு வணங்க வேண்டும், புரிகிறதா?
அப்படியாகட்டும் சாமி.
முக்கன் மூர்த்தியே, மூலாதார பொருளே, கைலாய வாசா, உமா மகேஸ்வரா, காக்கும் கடவுளாகிய நீ படை சுவாமி நமச்சி வாழ்க வாழ்க. தாதத்தான் வாழ்க வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதத்தால் வாழ்க வாழ்க.
வாழ்க
கோகழியாண்ட கோகழியாண்ட குருமணித்தால் வாழ்கி. ஆதியும் அந்தமும் என் நெஞ்சில் அன்னித்தால் வாழ்கே வாழ்கே.
வாழ்க.
ஆதி என்றும் எல்லாம் அருள் தரும் ஜோதி ஆண்டவனே அருள்வா.
ஆதி அந்தம் எல்லாம் அருள் பெரும்
ஆதி என்றும் எல்லாம் அருள் தரும் ஜோதி ஆண்டவனே அருள்வார். வேத விழி பொருளி வினையகற்றும் அருளே,
வேத விதி பொருளே வினையகற்றும் அருளே.
வேத விழி பொருளி வினையகற்றும் அருளி, வேண்டுதல் வேண்டாமை வேண்டுதல் வேண்டாமை ஆற்ற அற்ற பொருளே, கருணாநிதியே கஜபாபதியே வருவாய் கதியே அருள்வாய் கிரியே.
ஆதி அந்தம் எல்லாம் அருள் பெரும் ஜோதியே ஆண்டவனே ஐயா ஐயா.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டி, அல்லாத பாட்டெல்லாம் வெறும் பாட்டி.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, ஐயாத பாட்டெல்லாம்
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டி, அல்லாத பாட்டெல்லாம் வெறும் பாட்டி. அம்பல வானெங்கும் தெருக்கூத்தி,
அம்பல பாட்டெல்லாம் திருக்கூத்து.
அம்பல வானெங்கும் தெருக்கூத்தி, இந்த அடியவர் காணும் வெறும் கூத்தி. கருணாநிதியே கஜமாபதியே வருவாய் நிதியே அருள்வாய் கதியே.
ஆதி அந்தம் எல்லாம் அருள் பெரும் ஜோதி ஆண்டவனே ஐயா ஐயா.
ஆஹா ஆஹா, அடைந்தேன். குந்தி, உன் உதவியால் அந்த உமா மகேஸ்வரன் அருளை பெற்றேன்.
சாமி,
இருந்தாலும் ஓராண்டு காலம் முடிந்து விட்டது. உன் நாட்டை விட்டு என்னோடு சேர்ந்து நாம் இருவரும் இந்த காலத்துக்கு வந்துவிட்டோம். இன்றோடு முடிந்து விட்டது என் பூஜை. உன் நாட்டுக்கு சென்று வரலாம். இருந்தாலும் என் மனம் மகிழ்ந்து உனக்கு ஒரு 5 மந்திரம் உபதேசிக்கிறேன். அந்த 5 மந்திரத்தை வைத்துக் கொண்டால் 5 மந்திரத்தில் யார் யாருக்குரியது அந்த மந்திரத்தை அழைத்தால் அவர்கள் வருவார்கள், உமக்கு நல்லதே செய்வார்கள். காதை கொடு. இந்த 5 மந்திரத்தில் முதல் மந்திரம் யாருக்குரியது தெரியுமா?
யாருக்குரிய சாமி?
ஆதவனுக்குரியது. ஆதவன் என்றால் சூரியன், புரிகிறதா? ஆதவனை அழைத்தால், பகலவனை அழைத்தால், நீ எப்போது நினைத்து அழைத்தாலும் வருவான். மறக்காதே. நான் சென்று வருகிறேன்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
நந்தவனத்து வந்தோம், பாடினோம் பாடினோம், வீடு திரும்ப வேண்டும். ஐயோ, இருளாகிவிட்டதே, என்ன செய்ய வேண்டும்? ஆம், தூர்வாசர முனிவருக்கு ஓராண்டு காலம் தொண்டு செய்தோம். அவர் மனமகிழ்ந்து என் செவிகளிலே ஓர் மந்திரத்தை சொன்னார். அந்த மந்திரத்தை சொன்னார் தெய்வ மர்மம் என்று சொன்னார். எதற்கும் சோதித்து பார்ப்போம். ஓம் சூர்யா நமஹ. ஓம் சூர்யா நமஹ. ஓம் சூர்யா நமஹ.
குந்தி,
சுவாமி,
நீ யாரை நினைத்து அழைத்தாயோ அதே ஆதவன் என்று சொல்லக்கூடிய சூரியன் நான் தான்.
வாழ்த்துங்கள் சாமி என்னை.
நலமோடு இருக்க வேண்டும்.
அப்படியாகட்டும் சாமி. நானும் உங்களை நினைத்து பார்த்தேன் சாமி, வந்து விட்டீர்கள். நான் வீடு செல்கிறேன் சாமி.
குந்தி, வீட்டிற்கு போக போகிறாயா?
சொல்லுங்க. ஆமாங்க சாமி,
என்னை அழைத்து இங்கே நிற்க வைத்து விட்டு நீ சென்று விட்டால் என் நிலைமை என்ன ஆவது?
நானும் சோதித்து பார்த்தேன் சாமி, நீங்கள் வருவீர்கள் என்னன்ட்டு நான் சோதித்து பார்த்து நீங்களே வந்து விட்டீர்கள்.
ஓஹோ,
நான் வீடு திரும்ப வேண்டும்.
நீ சோதித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக என்னை அழைத்தால் நான் வந்து விட்டேன். நான் வந்த பிறகு குந்தி, அது ஏனோ தெரியவில்லை, உன்னை பார்த்த பிறகு என் உணர்ச்சி நரம்புகள் எல்லாம் முறுக்கேறிவிட்டது.
ஆமாங்க சாமி. சாமி, நீங்கள் அப்படி பேசுவது
அந்த முறுக்கேறிய நரம்புகள் யாவும் தளர்ச்சி அடைய வேண்டுமானால் என்னை கட்டிப்பிடித்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டால் இந்த இடத்தை விட்டு போகலாம் நீ.
முத்தமா?
ஆமா,
நானும் சின்ன சிறிய பெண்ண சாமி.
5 வயது சிறுமியாக இருக்கிறாய்.
ஆமா, மலர் அல்ல, நான் முட்டாக இருக்கிறேன்.
ஆஹா, மலரை முற்றாக இருக்கிறாயா?
ஆமாங்க சாமி.
மலர வைத்து விட்டால் போகிறது. ஆஹா, கனியை
கனி அல்ல சாமி, நான் தாயாக இருக்கிறேன்.
காயாக இருக்கிறாயா?
ஆமா,
கனியை வைத்து விட்டால் போகிறது. முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது சாமி.
முத்தம் கொடுக்க முன்பால் இந்த இடத்தை விட்டு நகரவே முடியாது.
நாங்க வீட்டுக்கு போனோம்,
ஆஹா, முத்தம் வேணும்.
போக முடியாது, கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதா? கொடுக்க முடியாதா? நீ போகவே முடியாது. கொடு கொடு.
போனோம் சாமி, என்னை விடுங்க, வீட்டுக்கு போனோம்.
குந்தி, உன்னை விடுவதற்காகவா என்னை அழைத்தாய்?
நானும் சின்ன பொம்மை போல் உங்களுக்கு எதுவுமே நான் ஆசைப்பட மாட்டேன்.
அப்படியா?
ஆமா
வருத்தப்படாதே. மனதினிலே தோன்றும் மயக்கங்கள் கோடி, மனதினிலே தோன்றும் மயக்கங்கள் கோடி, அந்த மயக்கத்திலே பாடுதே ஊஞ்சலாடி, மயக்கத்திலே பாடுதே ஊஞ்சலாடி. சின்னஞ்சிறிய வண்ண மயிலே என்ன மயக்கம் அடி, உன் எண்ணத்தை போல என்னை அணைக்க
தப்பு சாமி.
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்ன சொல்லுதம்மா, சொல்லுதம்மா சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா.
உலகம் புரியவில்லை,
உலகம் புரியவில்லை,
உலகம் புரியவில்லை, ஒவ்வொரு நாளும் மாறுகின்ற உள்ளம் தெரியவில்லை.
உலகம் புரியவில்லை, ஒவ்வொரு நாளும் உலகம் புரியவில்லை, ஒன்றும் தெரியவில்லை, உலகம் புரியவில்லை, ஒன்றும் தெரியவில்லை.
கண்களிலே தோன்றும் காட்சிகள் கோடி, கண்களிலே தோன்றும் காட்சிகள் கோடி, அந்த கவர்ச்சியிலே பாடுதே ஊஞ்சலாடி, கவர்ச்சியிலே பாடுதே ஊஞ்சலாடி.
வேண்டாம் சாமி,
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா, இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா. சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா.
வாசம் கொண்டிருக்கும்,
வாசம் ஒன்றிருக்கும்,
வாசம் கொண்டிருக்கும், ஆசை கொண்ட நெஞ்ச தண்ணில் வழி இரண்டிருக்கும்.
வாசம் ஒன்றிருக்கும், வாசம் ஒன்றிருக்கும், ஆசை கொண்ட நெஞ்சினிலே வழி இரண்டிருக்கும். வாசம் ஒன்றிருக்கும், வாசம் ஒன்றிருக்கும்.
மனதினிலே தோன்றும் மயக்கங்கள் கோடி, போக முடியாது. மனதினிலே தோன்றும் மயக்கங்கள் கோடி, அந்த மயக்கத்திலே பாடுதே ஊஞ்சலாடி, மயக்கத்திலே பாடுதே ஊஞ்சலாடி.
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா, இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா. சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா.
குந்தி, குந்தி, 5 வயது சிறுமியாக இருக்கவே நீ அச்சப்படுகிறாய்.
சாமி.
நீ பருவமங்கையாக மாற வேண்டுமானால் இதோ என் மேலே இருக்க அக்னி ஆடை உன் மீது பட்டால் பருவமங்கையாக வருவாய். பிறகு என் ஆசை தீர்த்துக் கொள்கிறேன்.
என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது. என்னுடைய பஞ்சாங்கத்தில் வரும்பொழுது நான் சின்ன சிறுமியாக வந்தேன். இப்போது நான் பருவ பெண்ணாகிவிட்டேனே. சுவாமி, என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது? நான் குந்தநாட்டில் வரும்பொழுது நான் சின்ன சிறுமியாக வந்தேன். உன்னுடைய விருப்பத்திற்கு அழைத்தர்கள் வேண்டாம் என்று வெறுத்தேன். அக்னி ஆடை போட்டு என்னை பருவ பெண்ணாகிவிட்டே. அப்போது அழைக்கும் போது நான் வெறுத்தேன். அக்னி ஆடை என் மீது போட்டதும் என் எண்ணமெல்லாம் உங்களே நாடுகிறது.
எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
கட்டிப்பிடிக்க வேண்டும், கன்னத்தில் முத்தம் கொடுக்க வேண்டும், ஆசையை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்று எங்க சந்தோஷமா இருக்கலாமா?
நடக்கட்டும், நானும் பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
சுவாமி, கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தில் தங்கமத்தில் கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தில் தங்கமத்தில் மாலையிட்ட பூங்கழுத்தில் தாலி கட்டும் மேடையிலே, மாலையிட்ட பூங்கழுத்தில் தாலி கட்டும் மேடையிலே போராட தேவன் வந்து பாடுகிறான், தேவி நடமாடுகிறார்.
தேவி நடமாடுகின்றார் நாதஸ்வர ஓசையிலே.
மைவடித்த கண்ணீர் ரெண்டும் மண் பார்க்கும் பாவனையில், மைவடித்த கண்ணீர் ரெண்டும் மண் பார்க்கும் பாவனையில், கைப்பிடித்த நாயகனே கட்டழகு தந்திரே, கைப்பிடித்த நாயகனே கட்டழகு தந்திரே, மை சிறந்த முகத்து மாட்டும் சிறந்த முகத்து மாட்டும் கல்வியால் கூந்தலிலே தேவி நடமாடுகின்றார். தேவன் வந்து பாடுகின்றார். தேவி நடமாடுகின்றார். தேவன் வந்து பாடுகின்றார்.
நாதஸ்வர ஓசையிலே.
கற்பில் ஒரு கண்ணகியா, காதலுக்கு கண்ணகியா, கற்பில் ஒரு கண்ணகியா, காதலுக்கு காதலியா சத்தியத்தின் மேடையிலே தேவன் வந்து பாடுகின்றார். சத்தியத்தின் மேடையிலே தேவன் வந்து பாடுகிறார். பத்தினியை காவல் கொண்டு பாப்புகள் வாழ்க. பத்தினியை காவல் கொண்டு பாப்புகள் வாழ்க என்று சத்தியத்தின் மேடையிலே தேவன் வந்து பாடுகின்றார். சத்தியத்தின் மேடையிலே தேவன் வந்து பாடுகின்றார்.
நாதஸ்வர ஓசையிலே.